ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி கண்டிப்பாக மிஸ் ஆகுதுங்க. நாங்கள் முதல் போட்டி ஐபிஎல்ல வெற்றி பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அணியோட இன்னைக்கு விளையாட போகிற பிளேயிங் லெவல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனான ருத்துராஜ் கைக்வாட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி எதிரான விளையாட்டு குறித்தும் போட்டி குறித்தும் அது மட்டும் இல்லாமல் பிளேயிங் லெவலும் அறிவிச்சிருக்காரு. அது யார் யார் விளையாடுறாங்க, அவர் என்ன பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி ஐபிஎல் தொடங்கி ரெண்டாவது நாளுங்க ஒரு பெரிய மேட்சுன்னு சொல்லலாம். மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் சிஎஸ்கே ரெண்டுமே ஒரு பெரிய மேட்ச்சு, பெரிய டீமு, ரெண்டுமே 5-5 கோப்பை வென்றிருக்க டீமு. அந்த போட்டி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ருத்துராஜ் கெய்க்வாட் இன்றைக்கி ஒரு சவாலான போட்டிங்க. இருக்கிறதுல பிக்கஸ்ட் மேட்ச்னு சொன்னால் அது சென்னை மும்பை சொல்லுவேன். ஏன்னா ரெண்டுமே வலுவான அணி. அதனால் இன்றைக்கி ஒரு தரமான சம்பவமான ஒரு மேட்ச் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தோனி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குங்க. இந்த வயசில் அவர் இவ்வளோ ஃபிட்டாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் அணி வீரர்கள் ஃபாஸ்ட் பாலர்ஸ் யூனிட் ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் 3 ஃபாஸ்ட் பாலர் 3 ஸ்பின்னரோட தான் பிச்சில் இறங்குவோம். ஏன்னா சென்னை பிச்சு மேக்ஸிமம் ஸ்பின்னுக்கு குவாலிட்டியாக இருந்து. பத்திரனாவை இந்த வருஷம் நீங்கள் புதுசாக பார்ப்பீங்க. வருஷம் வருஷம் அவர் நல்லா பண்ணுறாரு. ஆனால் இந்த வருஷம் அவரை நம்பி தான் நாங்கள் இருக்கோன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமான சம்பவம் அவர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மும்பை இந்தியன்ஸில் பேட்டிங் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால் இன்றைக்கி போலிங் பேட்டிங் எல்லாமே கலந்து இருக்கிற ரெண்டு டீமில் இன்றைக்கி ஒரு தரமான மேட்ச் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க கண்டிப்பாக. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அணியை நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ருத்துராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேசியிருக்காருங்க. ஆமாங்க, இன்றைக்கி வந்து இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் தமிழக வீரர் பார்த்தீங்கன்னா மீண்டும் சென்னை அணியில் இணைஞ்சு இன்றைக்கி விளையாட போகிறாரு. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அஸ்வின் ஒரு லெஜெண்ட், அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டார். இருந்தாலும் சிஎஸ்கேக்கு மீண்டும் வந்து விளையாட போகிறார். இந்த ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின் ரெண்டு பேரோட காம்போ திருப்பி சூப்பராக பார்க்க போகிறோம். பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு நல்ல மேட்ச் இருக்குங்க. ஏன்னா தோனி ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போகிறோம். அந்த ரப்பர் பந்து படத்தில் வர பொட்டு வச்ச தங்க கோலம் அந்த சாங்கு தலை என்ட்ரி பயங்கரமான சம்பவம் இன்றைக்கி இருக்குது. அவங்க டீம்னு சாதாரண இல்லைங்க, கடப்பாறு பேட்டிங் லைன் அப்புங்க. ரோஹித் சர்மா, will Jacks ஓப்பனிங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சொல்லிட்டு இருக்காங்க. ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மான்னு சொல்லிட்டு பேட்டிங் அவங்க கடப்பாரு. போலிங் சைடு போனீங்கன்னா நம்ம தீபக் சகர், நம்ம டீம்ல இந்த தீபக் சகர், ட்ரெண்ட் போல்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா பும்ரா, ஹர்திக் பாண்டியா முதல் மேட்ச்சில் அவைலபிலிட்டி இல்லை. சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன்ஷிப் சொல்லியிருக்காங்க. கரெக்டுங்க. ஏன்னா ரெண்டு ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஸ்லோவாக ஓவர் போட்டார் சொல்லிட்டு அவருக்கு ஒரு மேட்ச் பேன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பும்ரா இன்ஜுரி வந்து இன்னும் ரெக்கவரி ஆகி வரல. அதனால் நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, இதெல்லாம் நம்மளுக்கு அட்வான்டேஜ் தான். பார்க்கலங்க இன்றைக்கி எப்படி இருக்குது மேட்ச்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி நம்ம சிஎஸ்கே அணி வெற்றி பெறுமா பெறாதான், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.